ஐயோ
ஐயோ வலி தாங்க முடியலடா. ஐயோ டே மாங்கொத்து,
மாங்கொத்தா
டே மாங்கொத்து,
வாரவாடி எங்க சோறு ஊத்தாது? நீ அழாத, மேல இருக்கிறவங்க வேற தூங்கிக்கின்னு ஊந்துட போறாங்க கீழே.
அம்மா
ஏன் ஊம்பி ஊம்பி ஆயிடுறீங்க?
ஏய்
யார் என்ன பண்ணாங்கன்னா
டே மாங்கொத்து, டே மாங்கொத்து, ஏன் என்னால வலி தாங்க முடியலடா.
என்னம்மா சொல்லுடியா? எங்க வலிக்குது?
எனக்கு வலிக்குதுடா, எனக்கு அடி வயிறு வலிக்குதுடா, பாருடா.
எப்படியா முட்டை கோழிக்கறியை வாரி துண்ணாத துண்ணாத எத்தனை வாட்டி சொல்லுவேன். வாரி அப்படியே செனாற சூத்து கலப்பிட்டு இருக்கான் அது.
டேய் இங்க பாருடா, என்னுடைய ஆடையெல்லாம் ஈரமாயிடுச்சுடா.
ஐயோ
என்னடா என்னடா?
டேய் வந்துச்சு
ஓ ஏய் வரலடா,
வந்துச்சுடா,
ஏய் வரலடா.
நீ போய் பாரு வந்துச்சு.
இரு போய் பாத்துறாரா.
டேய்
ஏய் போ போ
என்ன?
டேய் அடா தேர,
அந்த கப்பல் அடிப்பேன்.
ஓ என்னம்மா?
டே தேர, என்னால முடியலடா, என்னால முடியலடா, இங்க பாருடா.
பாரு ரத்தமா வந்து. அம்மா குச்சி எதனா குச்சிட்டு இருக்குமா? அம்மா
டேய் ஆம்பளை கிட்ட வர கூடாது.
ஏய் ஏய் நீ பெரிய பையன் எட்டு போடா, நான் போய் பாத்துட்டு வரேன்.
டேய் நீ பெரிய பையன்.
போய் பாப்பா, நீ பாரு, போ பாரு,
ஏய் உனக்கு வயசு ஆயிடுச்சுடா, நான் போய் பாத்துட்டு வரேன்.
நீ போ. நான் ரிட்டர்ன் தான், நீ போய் பார்த்தா போ.
ஏய் வா வா.
நான் ரிட்டர்ன் ஐயோ பாப்பா ஐயோ
ஏய் இல்லப்பா, ஏய் இல்ல கோச் வாடா வாடா.
ஐயோ அம்மா குத்துச்சுடா, குத்துதுடா, குத்துதுடா.
ஏடியா முட்டை என்னடி ஆச்சு?
போ அப்படி போ. அவன சொல்லுவாங்க.
ஐயோ
ஏய் என்ன
நம்ம எட்டி பாத்துக்கிறேன் நீ பாத்துக்கிறேன். ஏண்டா அம்மா
ஏய்
அம்மா
அம்மா வந்துட்டாங்கடா, அம்மா வந்துட்டாங்க.
என்னது வராதவா கூத்தாடிங்க, நாங்க வரத்துக்கு தெரியாத.
ஏய், அறிவு இல்ல உனக்கு,
அடமானம் போட்டேன்,
மானம் இல்ல உனக்கு.
மானம்
ஆமா, புத்தி இல்ல, சொர்ணம் இல்ல, மூளை இல்ல.
போகியம் போட்டேன், கிடையாது.
வலி தாங்க முடியலடா,
ஏய் ஆம்பளை பசங்க கிட்ட போக கூடாது, நீ நாங்க போயிட்டு பாக்குறா.
எதுக்கு? என்ன?
ஆம்பளை பசங்க போக கூடாதான், நான் போய் பார்த்துட்டு வரேன்.
ஆ
ஏய்
ஏய்
ஏய் ஆம்பளை கிடையாது நீயா?
நீ ஆம்பளை கிடையாது நீ.
ஆ ஆம்பளை தான்
ஏய், நீ ஆம்பளை பொம்பளையா?
அடிக்கடி ஞாபகப்படுத்திக்கினே இருக்கு எனக்கு.
ஏண்டா அம்மா என்ன தெரியுமா உங்களை தான் சொல்லுவேன்.
ஏய் நான் சொல்லுவேன்,
ஏய் யாங்கன்னு சொல்ல சொல்லிட்டு நீ அங்க போற மடு
டேய் இங்க வாங்க. ஏய் அம்மா பெரிய மனுஷா இருக்காங்க, பெரிய மனுஷி.
படாலும் கொடுத்துடுவேன். அவன் அண்ணன் பெரியவன் ரெண்டு பேர் இருக்கிறாங்க.
ரெண்டு பேரா
குழந்தை எப்படி பெரிய மனுஷன் ஆகும்?
டேய், அம்மா வீட்டுக்கு தூரம்டா.
வீட்டுக்கு தூரம்.
தாங்க முடியலடா.
டேய் டேய்
இதே மாதிரி தான் அத்தை பொண்ணு மாதிரி தானே பண்ணான்.
டேய் டேய்
பொம்மி I
டேய், அது கேக்குறேன் நான்.
ஏண்டா அம்மா வயசுக்கு வந்திருக்கிறாங்க, வயசுக்கு வந்திருக்கிறாங்க.
வயசுக்குன்னு வந்துட்டாங்களா? யாரை கேட்டு வயசாந்தாங்க?
யார கேட்கணும்?
அவங்க அண்ணன் இல்லை,
இல்ல
அவங்க சின்ன அண்ணன் இல்லை,
கிடையாது.
அவங்க அப்பா காசி யாத்திரை போட்டாரு. அவர் என்ன கேட்டு
திரும்பி வருவாரா?
ஏய், அது இயற்கைடா, இயற்கை.
அதுக்கப்புறம் வர மாட்டாரு. நீங்க எல்லாம் செயற்கை தானே?
ஒருத்த வாங்க வச்சு
இயற்கையா? நீங்க நீங்க எல்லாருமே செயற்கை தான்.
ஏண்டா அம் நான் மட்டும்தான்
நாங்க இயற்கை எல்லாம், நாங்க எல்லாருமே இயற்கை.
டேய், உனக்கு புரியுதா புரியலையா?
எனக்கு ஒண்ணுமே புரியல.
ஏண்டா அம்மா தனியா படுக்க கூடாது.
ஏன்
பெரிய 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 உலக்கிய போட்டுக்குன்னு படுக்கணும்.
ஆமாண்டா, முடியலடா, எனக்கு வலி தாங்க முடியலடா, என்னால முடியல.
காத்து கருப்புலாம் அண்டும்.
ஏய்,
நீ அவங்கள்ட்ட சொல்லிட்டு இருங்க. வாங்கி
ஆஹா, நான் நீ கேளு, நீ கேளு, நான் பாத்துக்கிறேன்.
ஏண்டா?
பையன் நேற்றுக்கு அழுது நடக்கிற என்னன்னு தெரியல.
ஏய், என்னன்னு பாக்குறேன்.
அது ரெண்டு நாளா தவிச்சுக்குதுடா அது.
உலக்கைய போட்டு தான் படுக்கணுமா?
ஆமா.
ஆமாடா டேய், ஆண்டிடா.
காத்து கருப்பு அண்டுமா? ஏன் உலகம் மாதிரி நாங்க பதினாலு பேர் இருக்கிறோமா, எங்களை போட்டு படுத்தாரு.
ஏய்,
நீங்களாம் சரிப்பட்டு வர மாட்டேங்கிறா.
ஏன் அந்த
நீங்க எல்லாம் ஆம்பளையா நீங்க?
உங்களை நம்பி எந்த பொம்பளை பொண்ண பக்கத்துல விட்டு போக முடியாது. விட்டுட்டு போனா வச்சுக்க அவ்வளவுதான், ஈ எறும்பு தான் மொச்சு போயிடும்.
உங்களை நம்பி ஒரு ஆம்பளை பசங்க கூட ஊர்ல இருக்கக்கூடாது.
இருந்தா
நீ தான் போன் நம்பர் வாங்கி போற, என்னத்துக்கு வாங்கி போறீங்க?
அதே பஸ் மிஸ் பண்ணிட்டா
ஐயோ
முன்னாடி
ஆட்டோ.
அம்மா, வலி தாங்க முடியலையே, வலி தாங்க முடியலையே,
ஓரம் வாங்கடியா
ஏண்டா அம்மா தக்க பருவடைஞ்சிருக்கிறாங்க.
வலி தாங்க முடியலையே.
பருவம்.
பருவம்.
ஏய், அமாவாசை போய் ஏழு நாள் தான் அவதி தான் காட்ட எப்படி பருவம் வந்துருக்கும்?
அம்மா போய் ஏழு நாள் ஆகுதா?
ம்,
ஏண்டா இங்க பாரு, நீ ஆம்பளை, நான் பொம்பளை.
நான் ஆம்பளை, நீ பொம்பளை.
உனக்கு மீச முளைஞ்சிருக்கு
சின்ன வயசா இருக்க சொல்ல மீசை இல்லை, இப்ப மீசை முளைச்சிருக்கு.
கிடையாது. உண்மைதான், மீச
அம்மாவுக்கு ஏதாவது மீசை?
ஏய், அவனுக்கு மீசே இல்ல.
முளைக்கும்.
ஏய், நான் பார்த்துட்டேன்டா.
பாத்துட்டானா?
ஏ, அவனுக்கு மட்டும் காட்டணும். எனக்கு
ஏய் ஏண்டா அம்மா சமந்திருக்கிறாங்க,
ஏய்
சமைச்சிட்டாங்க.
சமந்துட்டாங்க.
சின்ன குழந்தையா இருந்தவங்க
கன்னி பருவ நீங்க மங்கை பருவம் அடைஞ்சிருக்கிறாங்க.
மங்கன் பருவம் அடைஞ்சிட்டாங்க.
உண்மைதான்.
உஷாரா பார்த்திருக்கோம்.
அண்ணங்களை சொல்லணும்.
அம்மா, ஐயோ வலி தாங்க முடியலையே, அட பாவி,
பொம்பளைங்க சமாச்சாரமா பார்த்துட்டாங்க.
ஆமாண்டா. ஆ நீ போய் சொல்லு.
அண்ணன் நான் போய் சொல்றேன், நீ போ வர.
சீக்கிரம் போடா.
முடியலடி அம்மா.
என்னடா என்னடா உனக்கு பிரச்சனை?
ஏன் அதையும் மோந்து நடத்துனீங்க?
உனக்கு என்ன பிரச்சனை சொல்ல?
பாபா, குழந்தை என்னன்னு தெரியல, வயிறு வலின்னு கத்திங்க அடுக்குது.
என்ன? ஆ
அவங்க அண்ணன் வேற கோவக்காரன்.
ஆ அடப்பட அவனோட நான் போக மாட்டேன் போ.
நீ போய் சொல்லு. அவங்க அவனாண்டியா உடம்ப நல்லா காப்பாத்துறேன்னு நினைக்கிறேன். இங்கே இரு. ஐயா,
என்னடா என் தங்கை மலர் ஒண்ணு தெரியல, இதுவரைக்கும் காணவில்லை. என்ன ஆனது?
ஐயோ
என்னடா என்ன ஆச்சு?
நான் என்னத்தை செனருவேன்.
யாரா அந்த தெருல உட்காந்து கோழி கறியா? டேய் என்ன ஆச்சு என் தங்கச்சி? என்ன ஆச்சு?
சாப்பிடுறா சாப்பிடுறா
என்ன சொல்ற? டேய் அவன்
நான் சொல்றேன்.
என்ன சொல்ற? அவன்
நான் ஐயோ
எங்கடா அவன்? எங்க?
காயில போதா பாரு.
டேய் என்னடா ஆச்சு என் தங்கச்சிக்கு?
உங்க தங்கச்சி மலர்வனம் போனவங்க தோழி பெண்களுடன் ஆடுங்க.
என் தங்கச்சி மலர்வன போனவா?
ஐயோ
டேய் என்னடா ஆச்சு? டேய் ஐயோ சொல்ற என்ன என்ன ஆச்சு?
ஐயோ ஐயோ கூட அடிக்கிறாங்க.
என்ன ஆச்சு? என்ன என்னடா ஆச்சு? டேய் என்ன ஆச்சு சொல்லு.
ஏய்
என்னாச்சு
ஐயா
ஏய்
சொல்லு, என்ன ஆச்சு?
கவிதா, ரோஜா, மீனா, உங்க தங்கச்சி முத்தழகி,
கவிதா, ரோஜா, மீனா,
ஐயோ
டேய் என்னடா ஆச்சு? ஏடா ஏடா இவர் என்ன ஆச்சு?
நாங்க நாலு பேரும் போனோமா.
ஆ
மலர் வனத்துல ஆடிக்கினே இருந்தாங்க.
ஆ
உன் தங்கச்சிக்கு தண்ணி தாக்க எடுத்துக்கிச்சு.
தண்ணீர் தாகம்.
தண்ணி எடுத்தாரு, நான் போயிட்டேன்.
ஆ ஏய் என்ன பார்த்து என்ன ஆச்சு என் தங்கச்சிக்கு?
மீதெல்லாம் அவன் தான் பார்த்தான்.
என்னடா ஆச்சு?
பே ஏய் ஏய் மொழியில படிக்கிறப்ப
என்ன ஆச்சு? என்ன ஆச்சு? என்ன என்ன ஆச்சு? என்ன ஆச்சு? என்ன ஆச்சு? டேய் என்ன ஆச்சு என் தங்கச்சிக்கு?
பே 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 பே
டேய் பேசு பேசு ஏமா
அவன் தான் கிட்ட கிட்ட போய் தொட்டு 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 பார்த்தான்.
என்னாச்சு? என்னடா ஆச்சு பாரு, என்னடா ஆச்சு?
பே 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 பே
ஆ பே என்னாச்சு என் தங்கச்சிக்கு?
தண்ணி எடுத்தாருன்னு நான் போனேன்.
ஆ ஆ கொண்டு வந்த
அதுக்கப்புறம் அவன் பார்த்தான். ரெண்டாவது நான் தண்ணி எடுத்துக்கணும் வந்தேன். அம்மா அழகா ஆடினாங்க, பாடினாங்க.
விளையாடி கொண்டிருந்தார்.
ஐயோ ரத்தமா!
ஐயோ ரத்தமா? என்னடா என்ன ரத்தம்? என்ன ரத்தம்?
நான் இப்ப சொல்றேன், இப்ப சொல்றேன்.
என்னடா ரத்தம்?
அவன் மேல வந்தா தான் சொல்லுவான்.
மேல வா, மேல வா. என்ன ரத்தம்? என்ன அடிபட்டுச்சா?
இல்ல இல்ல இல்ல
கீழே விழுந்துட்டாளா?
ஐயா அடிபட்டா கூட காப்பாத்திருக்கலாங்க.
அவனை கூட்டி
ஆ என்னடா ஆச்சு?
உங்க தங்கச்சி
ஐயா
எழுந்துரு எழுந்துரு. என்னாச்சு?
வாங்க முடியலையா?
யாரடா?
காயில பணம் வாங்க.
அவன அவன அவன
ஐயோ உங்க ஒரே தங்கை முத்தழகி.
என்னடா ஆச்சு? என் ஒரே தங்கை முத்தழகி.
ஐயோ எம்மா எம்மா, ஐயோ எம்மா எம்மா, ஐயோ எம்மா.
ஐயோ என்னடா ஆச்சு? என்னாச்சு?
சொல்லி தொலைடா, சொல்லி தொலைடா.
என்னாச்சு? என்னடா ஆச்சு?
ஐயா
என்னடா ஆச்சு என் தங்கச்சிக்கு?
ரத்தம்மா
ஐயோ ரத்தம் என்னடா?
ஐயா
முள்ளு குத்தல, குழந்தை கேள்வியில.
ஆ வேற என்னாச்சு? ஆ வேற என்ன?
உங்க தங்கச்சி அவனை கேளுங்க.
என் தங்கச்சி.
எனக்கு ஒன்றும் தெரியாது சாமி.
ஏய் சொல்லு, என்னாச்சு சொல்லு.
கிட்ட கிட்ட போய் பாருங்க.
ஏய்
போக மாட்டேங்குது, போக மாட்டேங்குது.
சொல்லு, என்னாச்சு?
உங்க தங்கச்சி வயசுக்கு வந்துட்டா.
ஆடா பாவி, ஏண்டா டேய், கன்னி பருவம் நீங்கி மங்கை பருவம் வந்து விட்டால் என் மனமும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது.
இப்பதான் உஷாரா பாத்துக்கணும்.
ஏன், என்ன காரணம்?
வண்டியை எவனா லோடு ஏற்றிடுவான்னு.
அமைச்சரே
தங்கச்சிக்கு போன் வாங்கி கொடுத்துட்டா போன் நம்பர் இருந்தா கூட.
இல்லையா உன்னா எது போனை வாங்கி தரலன்னா அப்புறம் நான் போன் நம்பர் ஒண்ணு வாங்கி டேய் போட.
சரி, நான் வாங்கி கொடுத்துக்கிறேன் விடு.
என்ன நம்புற
அமைச்சரே, கன்னி பருவம் நீங்கி மங்கை பருவம் விட்டால் என் தங்கை என் மனமோ மகிழ்ச்சியாக இருக்கின்றது.
சொல்லுங்க. அதற்காக அப்படியா?
என் நாடிய விழா கோலமாக இருக்க வேண்டும். மாவிலை தோரணம் மங்கள வாத்தியம் தான் தான் என்று முழங்க வேண்டும்.
ஐயா? இந்நாட்டு இளவரசி மஞ்சள் நீராட்டு விழா சிறப்பா நடக்கணும்.
ஆமாண்டா. ஆமா, என்ன வேலை அது?
நான் ஒரு ரெண்டு வேலை செய்யலான்னு இருக்கிறேன்.
என்ன வேலை?
முறுக்கு சுடுறதுக்கு முப்பது கேள்வி பல்லே இல்லாத கேள்வி வர வைக்க போறேன்.
அது ஏன் பல்லு இல்லாத கேள்வி?
நல்லா இருக்க கேள்வி வச்சாந்தா நாலஞ்சு முறுக்கு திருடி முடுங்க. வாங்கி கொடுக்கறதுக்கு முறுக்கு கிடைக்காது.
கிடைக்காது.
பல்லு இல்லாத கேள்வி வச்சாந்தா ஒரு முறுக்கு திருடி வச்சாலும் ஒன்பது நாளைக்கு குவாச்சிப்பீங்க.
அடுத்து வந்தால் ஆமா, இன்னொரு வேலை. என்ன வேலை அது?
முக்கியமான வேலை, வடை சுடுறதுக்கு நாய் கட்ட பொம்பளை நாற்பது பொம்பளை வர வைக்க போறோம்.
என்ன வேலை?
ஏய், நாய் கட்சி போல அவங்க என்ன?
ஏன் நாய் எடுத்த
நல்லா இருக்கிற பொம்பளை வச்சாந்தா நாலஞ்சு வடை திருடி போடுவோம். கூட வரத்து பத்து பதினஞ்சு வாங்கி போடும். முதல் பந்திக்கே வடை வராது.
வராது.
நாய் கட்ச பொம்பளை இட்டாங்க அவங்க எண்ணெயில போட்ட பொருளை சாப்பிடக்கூடாது, பத்தியம்.
அடுத்து வந்தால் என்ன நினைச்ச உனக்கு இருக்குதுடா
குளிக்க சொல்ல பாத்தியா?
அதான் எனக்கு வேலை, அதான் எனக்கு வேலை. மூடுவாய். அமைச்சரே, அனைத்தும் உங்கள் தலைமையில் தான் வைக்க வேண்டும்.
நான் ஏற்பாடு செய்கிறேன்.
சிறப்பாக இருக்க வேண்டும். ஆகட்டும், நான் புறப்படுகின்றேன்.
புறப்படு.
ஐயா
என்னடா? டேய் வாங்க.
பார்த்தாயா,
அந்த ஒரு நாள் என்ன உரைத்தால் அவள் என்ன
இட்டக்கால் செருப்புக்கு சமம்.
வேலைக்கார நாய் என்று சொன்னான் இந்த பையன்.
அஞ்சு ரூபாய் கொடுத்து குங்குமம் வாங்குறாளாம், நெத்தியில திலகமாக வைக்கிறாளாம்.
நெற்றியில் வைக்கிறார்கள்.
ஐநூறு ரூபாய் கொடுத்து செருப்பு வாங்குறாளாம்.
அந்த செருப்புக்கு சமயம் என்று சொல்லிவிட்டேன்.
அது கூட பரவாயில்லைங்க. எச்ச என்ன உன்னை கேட்டா கூட பரவாயில்லை, என்ன நாய் நக்கன ஏலன்னு கேட்கலாமா?
நான் எச்சேல என்ன கேட்டா கூட பரவாயில்லையா எச்சலன்னு. இவரு நாய் நக்கல் என்ன சொன்னது கௌரவம் போச்சு. ஏன்னா அவர் எட்டு படி ஜம்பித்தாரு.
நீ எங்களை கண்ணு பேசுற.
என்ன கதை பேசுற? டேய்
வருகின்ற வெள்ளிக்கிழமை இந்நாட்டு இளவரசி முத்தழகி மஞ்சள் நீராட்டு விழா.
மஞ்சள் நீராட்டி விழா மரண விழாவாக இருக்க வேண்டாம்.
அதற்கு
டேய், இங்க கொண்டு வா.
ஓட.
ஓடு ஓடு ஓடு.
நான்.